ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராதிகா எடுக்க போகிற அதிரடியான முடிவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இனியா வீட்டில் விட்டுட்டு கோபி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் பயங்கரமான சண்டை நடக்குது. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை நடக்குது. இப்போ நீங்கள் என்ன முடிவாக தான் நீங்கள் சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறா. நான் அங்கே அந்த வீட்டில் அவ்வளோ நிம்மதியாக ராஜாவாட்டம் இருந்தேன். எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. உள்ளே வரும்போதே பயமாக இருக்குது. நீ என்ன சொல்லுவ, உங்கள் அம்மா என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நினச்சி எனக்கு பயமாக இருக்குது. இந்த வீட்டில் எனக்கு இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற. நீ என்ன சொல்கிறது, நானே போகிறேன், இந்த வீட்டில் ஒரு கணம் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு கோபி வெளியேறாரு. வெளியேறும்போது நம்ம கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறாரு. கிளம்பி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததை நினச்சி நினச்சி கோபிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. அப்போ வந்து நம்ம ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இப்போ இவன் எதுக்கு ஃபோன் பண்ணுறான், ஃபோன் பண்ணி திட்ட போகிறானா அப்படின்னு சண்டை போட போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறதே இல்லை. நம்ம அதுக்கடுத்து பாக்கியாவுக்கு ஒரு 1 or 2 times phone பண்ணுறாரு. இவர் எதுக்கு இந்நேரத்தில் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ பாக்கியா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதே ஹார்ட் அட்டாக் வந்து வண்டியை விட்டுறாங்க. வண்டியை விட்டு அந்த சவுண்டு கேட்டமே செழியனை கூப்பிட்டுட்டு, செழியா அவங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை போல், செழியா எங்கேயோ வண்டியை விட்டுற மாதிரி எனக்கு ஒரு 2 வார்த்தை பேசிட்டு உடனே சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செழியன்ட்ட சொல்லிட்டு தேட விட்றாங்க. செழியன் எல்லோரும் தேடி பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் வந்து அவர் கார் நிற்குது. இதை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் எல்லோரும் சேர்த்துட்டு சுற்றி நின்று கோபியை பார்த்துட்ருக்காங்க. கோபி வந்து கண்ணு முழிக்கும்போது அவங்க டோட்டல் ஃபேமிலியுமே அவங்கள சுற்றி நிற்கிது. அப்போ வந்து நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து அழுகுறாங்க. கோபி ஏன்டா இப்படி இருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அம்மா சும்மா இருங்க, அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. கோபி நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே கண்ணீராலேயே மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, ஆனால் இவ்வளோ பிரச்சனை நான் கொடுத்தம்போதும் கூட எனக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே வந்து நிற்கிறீங்கல்ல, இப்படி ஒரு குடும்பத்தை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கோபி ரொம்பவே நினச்சி நினச்சி அழுகிறாரு. கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்குது. ஒன்றும் நினைக்காதடா, உனக்கு ஒன்றும் ஆகாது, உன்னை நல்லபடியாக நாங்கள் காப்பாற்றிடுவோம், ஒன்றும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அம்மா அழுகுறாங்க. நம்ம செழியனும் நோ ப்ராப்ளம் டாடி, ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை டாடி, நீங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் சொல்கிறாரு. இனியா அப்படியே அழுகுறா. அப்பா ஒன்றும் இல்லைங்கப்பா, நேற்று நான் என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையாப்பா, நேற்று நான் உங்கள்கிட்ட அவ்வளோ தூரம் பேசியிருக்கக்கூடாதுப்பா, சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் கேட்குறாங்க. இல்லைம்மா, என்னால் தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரு கோபி.